என்ன மச்சான், நீ இருக்கிற வேலையில் நான் வேற உன்னை தொந்தரவு பண்ணுறனோ, அங்கே வாடா இங்கே வாடான்னு?
சேச்சே, அப்படிலாம் இல்லடா. நீ கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? நீ என்னோட உயிர் நண்பன். அப்ப நீ கூப்பிட்டு வராம இருந்தா நம்ம நட்புக்கு என்னடா அர்த்தம்?
சரி சரி, கோவப்படாடா.
சரி மச்சான், என்னமோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, என்னடா?
என்ன மச்சான் சொல்கிறது, என் லைஃப்பை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் முக்கியமாக என்னோட பாஸ்ட்டை பற்றி உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என் கல்யாண விஷயம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது, ஏன் டிவோர்ஸ் ஆச்சு, எல்லாமே உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்போ
ஏன்டா மச்சான் என்னாச்சு? அந்த சர்மி வந்து திருப்பி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதா? அதான் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இனி உன் லைஃப்ல வரவே முடியாதே, ஏன் வர்றான்?
இல்லை மச்சான், அந்த பொண்ணுலாம் ஒன்றும் என் லைஃப்பில் வரல. ஆனால் அந்த பொண்ணு பண்ண எல்லாமே என் லைஃப்பில் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குடா. அந்த பொண்ணு பண்ணதையும் இப்போ உனக்கு தெரியுமே, ஆதி அவனோட தங்கச்சி பிரியா ஒருத்தி இருக்கால்ல.
ஆ ஆமாடா, அந்த வாளு அவ என்னடா பண்ணா உன்ன?
அவளே தாண்டா, அந்த வாளு தாண்டா என்னை இப்போ நிம்மதியாக இருக்க விடாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு.
டேய் என்னடா சொல்ற? அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாடா, துரு துருன்னு இருப்பான். அந்த மாதிரிலாம் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாளேடா.
டேய் மச்சான், அவள் டிஸ்டர்ப் பண்ணான்னு நான் சொல்லவே இல்லைடா. ஆனால் அவள் பண்ணுறது தாண்டா எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது. முன்னாடி சர்மி நடந்துக்கிட்டதையும் இப்போ பிரியா என் மேலே இருக்க கேரிங்காக இருக்கிறத பார்க்கும்போதும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குடா. எங்கே நான் பிரியாவை கல்யாணம் பண்ணி பண்ணோன்னு எனக்கு பயமாக இருக்குடா.
டேய் மச்சான், இது நல்ல விஷயம் தானடா, இதுல பயப்படுறதுக்கு என்னடா இருக்கு?
டேய், எதுல நல்ல விஷயம்?
இதோ இப்ப நீ சொன்னியே அது நல்ல விஷயம் தானடா. உனக்கு மேரேஜ் பண்றது, அதுவும் பிரியா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தானே. இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை தீபக்கு.
பிரியா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது நல்லது தான். ஆனால் உங்களுக்கெல்லாம் இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் எனக்கு இது செகண்ட் மேரேஜ் இல்லையா? அவள் எப்படிடா ஒத்துக்குருவா? அது தப்புடா. சின்ன பொண்ணு வாழ்க்கையை நானே பாழாக்குற மாதிரி இருக்கும்ல.
என்னடா உனக்கு பிரச்சனை இப்ப?
உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னடா மச்சான், சர்மி போனதுக்கப்புறம் இருந்து உனக்கே தெரியும், நான் எந்த பொண்ணையும் பார்த்ததில்ல, இந்த பொண்ணு கூடயும் பேசினதில்லை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது கூட இல்லை. ஆனால் அந்த பிரியா என்கிட்ட அன்பாக இருக்கிறத பார்த்தா எனக்கு நான் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறணும்னு தோணுதுடா.
சரி, அப்படி என்ன அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்ட?
அந்த பொண்ணு என் மேலே கேரிங்காக இருக்கா. அவ அபியோட அண்ணங்கிறதுனால தான் இருக்கா. ஆனால் எனக்கு அவன் என் மேலே காட்டுற கேரை பார்க்கும்போது இவளே எனக்கு லைஃப் லாங் கூட வந்தால் என்னன்னு தோணுதுடா.
சரி விடு மச்சான், உனக்கு அப்படி தோணுதுன்னா நீ அடிபட்டிருக்க, இன்னும் உனக்கு இந்த அன்பு கிடைச்சதில்ல. அதனால ஒரு பொண்ணை பார்க்கும்போது உன் மேலே அன்பை காட்டும்போது உனக்கு அந்த பொண்ணு வேணும்னு தோணுது. கொஞ்ச நாள் பொறுமையா இருந்து பாரு, பிரியா கிட்ட ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக இருந்து பாரு, அவ பேசுறது எப்படி இருக்குன்னு. அவளுக்கும் பிடிச்சிருந்தா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, யார் தடுக்க போறது? ஒன்று புரிஞ்சுக்கோ, ஃபர்ஸ்ட் லைஃபோ செகண்ட் லைஃபோ நமக்கு யாருன்னு இருக்கோ அவங்களோட தான் நம்ம வாழ்ந்தாகணும், வேற வழி இல்லை. ஒருவேளை உனக்கும் பிரியாவுக்கும் தான் கடவுள் எழுதியிருந்தா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாரு. நீ செகண்ட் மேரேஜ் செகண்ட் மேரேஜ் நீயே ஊர்லாம் சொல்லிட்டு தெரியாத. இங்க பாரு மச்சான், உன்னோட சுச்சுவேஷனுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதே சூழ்நிலையால நீ பிரிஞ்சிட்ட. ஆனா அந்த மாதிரி ஒரு ராட்சசியோட யாராலையும் வாழ முடியாது தீபக்கு. நானா இருந்தாலுமே இப்படிதான் பண்ணியிருப்பேன். நீ பண்ணதுல எந்த தப்புமே கிடையாது. ஸோ இதுக்கு மேல நீ செகண்ட் மேரேஜ்னு சொல்லி அதவே சொல்லி உன்னை நீயே கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, சரியா? பிரியாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
ம் சரி மச்சான், நீ சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன்.
இதுக்கெல்லாம் போய் நீ குழம்பிட்டு இருக்கியேடா.
உன்கிட்ட பேசவும் தாண்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் செகண்ட் மேரேஜ்னு பிரியா கிட்ட சொல்லவே மாட்டேன். அவகிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன். அவளுக்கும் என்னை பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். உண்மையை சொன்னதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறதே பிரியா தான்டா. ஸோ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப நல்லதுடா, சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டேல. இனி நீ அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, ஓகேவா?
ம் ஓகே மச்சான், உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிருக்கும், நீ கிளம்பு.
ம் சரி தீபக்கு, பார்த்து போ.
சரி மச்சான், ஆஃபீஸ் போயிட்டு கால் பண்ணு.
ஆ சரிடா, போயிட்டு வரேன்.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அந்த சுதன் பையெல்லாம் காணும். ஒரு வேளை ஆர்டருக்கு ஓகே சொல்லிடுவானோ? வாங்க சுதன், உங்களுக்காக தான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமா?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? டிராஃபிக்லாம் கடந்து வர வேண்டாமா? வரும்போது தான் வருவோம்.
ம் சரி சரி, கூல், கோவப்படாதீங்க சுதன். ஆதி வர நேரமாச்சு. அவன் வர நேரத்துக்கு நான் இங்கே இருக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது இல்லையா? ஸோ நான் அந்த சைடு ஒளிஞ்சிருந்து பார்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு காசு வேணும்னா நீங்கள் ஆர்டர் கேன்சல் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி உங்கள் இஷ்டம். நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
ம் சரிங்க சார், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ அப்புறம் சுதன் ஒரு விஷயம், என்னடா இவர் நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறாரு, அப்புறம் ஏன் ஒளிஞ்சு பண்ணுறாருன்னு மட்டும் நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா வலது கைக்கு கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் நல்லது பண்ணுற எதுவும் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான். மற்றபடி நீங்கள் தப்பாக நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்க, உங்கள் பையன் வர நேரம் ஆச்சுல, அதனால தான் நானும் சொல்கிறேன். நானும் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
வாங்க சுதன், உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நம்ம அன்னைக்கே பேசி அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் கொடுத்துட்டீங்களே, வேற என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
அதுவா சார், அது வந்து அது
சொல்லுங்க சுதன், சீக்கிரம் சொல்லுங்க, டைம் ஆயிட்டே இருக்கு. அங்கே யார் இருக்கா?
அது வந்து அது அங்கே யாரும் இல்லை ஆதித்யா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஸோ பேசலாமா? ஆதித்யா, நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், அதனால உங்ககிட்ட இந்த ஆர்டரை கொடுக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வெளியே வேற எங்கேயாவது நல்ல இடமா பார்த்து கொடுத்துக்கிறேன்.
இல்லை, நேற்று வரைக்கும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தீங்க, திடீர்னு இன்னைக்கு இப்படி பேசுகிறீங்கன்னா அதுக்குள்ளே என்ன நடந்துச்சு? யாராவது வந்து என்கிட்ட இந்த ஆர்டர் எடுக்காதீங்கன்னு சொல்லி மிரட்டினாங்களா? அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லிருங்க சார், அவங்கள நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக நீங்கள் அப்படியெல்லாம் பேசுகிறது நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க.
ஐயோ ஆதித்யா, அப்படிலாம் என்ன யாரும் மிரட்டலை, மிரட்டவும் முடியாது.
அப்புறம் எதுக்கு சார் வேண்டான்னு சொல்கிறீங்க?
அதான் சொல்கிறேனே ஆதித்யா, எனக்கு வேற ஒரு இடத்துல கொடுக்கணும்னு தோணுது, அதனால தான் அங்கே கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டாம்.
உண்மையான காரணம் என்னன்னு நான் சொல்லவா? இதோ என் பின்னாடி நிற்கிறாரே எங்கள் அப்பா. அவர் நேற்று உங்களுக்கு கால் பண்ணி, ஆதித்யா என் புள்ள தான், ஆனாலும் பெத்த அப்பா பேச்சே கேட்கறதில்ல, அப்புறம் எப்படி நீங்கள் கொடுக்குற ஆர்டரை சொன்ன டயத்தில் முடிச்சு கொடுப்பான்னு சொல்லி இந்த ஆர்டரை கேன்சல் பண்ண சொன்னதே எங்கள் அப்பா தானே சார், அதை சொல்லுங்க. அப்புறம் இந்த ஆர்டரை அவன்கிட்ட கொடுக்காம என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னாரே, அதையும் சொல்லுங்க. என்னப்பா நான் சொல்றது? ஆனால் உண்மையை சொல்லணும்னா அப்பா, நான் வளரக்கூடாதுன்னு நினச்சி சதி பண்ணுறீங்க. ஆனால் உண்மையாகவே அது எனக்கு பாசிட்டிவான விஷயமா தான்ப்பா இருக்குது. நீங்கள் இப்படி பண்ணும்போதெல்லாம் நான் வளர்ந்து வந்து நிற்கணும்னு தான் எனக்கு தோணுதே தவிர, அப்பா கோவப்படுறாரு அவருக்கு எதிராக நிற்கக்கூடாது, அவருக்கு எதிராக எதுவும் பண்ணக்கூடாதுன்னுலாம் தோண மாட்டேங்குது. அவரை எதிர்த்துட்டு நின்று நம்ம வளர்ந்து காமிக்கணும்னு தான் தோணுது. ஏன்பா உங்கள் புள்ளந்தான் ஊரெல்லாம் சொல்லணுமா? ஏன் ஆதித்யாவோட அப்பான்னு யாரும் சொல்லக்கூடாதா?
ஏன்பா அப்படி இருக்கீங்க? மற்றவங்கள வந்து பாருங்க. உங்களை பார்த்துட்டாவது கொஞ்சமாவது திருந்துங்கப்பா. இப்படிலாம் இருந்தால் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல நம்ம. ஏ போது நிறுத்துடா. நான் இல்லான்னா நீ வந்திருப்பியா? ஏன் முன்னாடி என்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்க? இப்போ சொல்கிறேன், என்னை எதிர்த்துட்டு உன்னால் வளரவே முடியாது. இந்த ப்ராஜெக்டை எப்படி முடிக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் என்ன எதிர்த்துட்டு நீ இதில் ஜெயிக்கவே முடியாது. அதை உன் முன்னாடியே சொல்லிக்கிறேன். முழுசாக நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடி எதுக்குடா? இப்போ சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. உன் உன் மேலே நான் கோவப்படலை. நீ பண்ண எல்லாத்தையும் நான் மறந்து உன்னை மன்னிச்சிடுறேன். ஒழுங்கு மரியாதை அப்பா நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் சொல்கிறத வந்து கேளு. இந்த கம்பெனியை நானே நடத்திக்கிறேன். ஜஸ்ட்டு என் கூட வந்து பின்னாடி மட்டும் நின்னா போதும். என்னை எதிர்த்துட்டு நின்று கடைசியில் தோற்று போய் வந்து நின்றுட்டு இருக்காதடா அதி சொல்லிட்டேன். அப்பா வெற்றியே தோல்வியோ அதை நினச்சி நான் ஒன்றும் கவலைப்படலை. ஆனால் என்னோட தோல்வியை நினச்சி நீங்கள் ஏன்ப்பா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அப்படியே தோத்தாலும் அதுக்கு அடங்கி உட்கார்றவன் இந்த ஆதி கிடையாது. ஜெயிச்சாலும் தோத்தாலும் இதில் கலந்துக்கிட்டேன்னு நினச்சி நான் சந்தோஷப்படுறவன்ப்பா. அதனால என்ன நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காம உங்கள் ஆஃபீஸை போய் நீங்கள் பாருங்கள். இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. சீ, உன்ன மாதிரி பசங்கள்லாம் பட்டாந்தாண்டா திருந்துவாங்க. சுதன், என்னடா இவர் இப்படி நடந்துக்கிறாரேன்னு நினச்சி எங்கள் அப்பாவை தப்பாக நினச்சிக்காதீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நான் தனியாக வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் கைக்குள்ளே இருந்த வரைக்கும் எனக்கு எதுவுமே கிடைச்சதில்ல. தனியாக வந்ததுக்கப்புறமா அது ஏதோ ஒன்று எனக்கு கிடைக்கிது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் தனியாக பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அவர் சொன்னாருன்றதுக்காக இங்கே ஆர்டர் கேன்சல் பண்ணிடாதீங்க. நம்பி கொடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன்.
அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா ஆதித்யா? உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இது ஒன்றும் உங்ககிட்ட கொடுக்குற ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஒன்றும் கிடையாது. இது முன்னாடி நிறையவே கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இதையும் சொன்ன டயத்துக்கு பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ம் சரிங்க ஆதித்யா, அப்போ நான் வர்றேன். ஆ மறக்காமல் சொன்ன டயத்தில் ஆர்டர் டெலிவரி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சுதன், அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக சொன்ன டயத்தில் உங்களுக்கு ஆர்டர் டெலிவரி ஆயிரும்.
சரிங்க ஆதித்யா, அப்போ நான் வர்றேன்.
இதில் பாவம் எங்கள் அப்பா தான் என் மூக்கம் உடைக்கணும்னு நினச்சி வந்துட்டு அவர் மூக்கே உடஞ்சி போகிறாரு பார்த்தியா? அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா எது பண்ணுறோமோ அது அவங்களுக்கே திருப்பி போய் சேரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. எங்கள் அப்பா இதில் பண்ணது ரெண்டாவது விஷயம், அதனால தான் அவருக்கு திருப்பி போயிருக்கு. இதில் கஷ்டப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஸோ எனக்கு பார்க்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது. நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
அடடே வாங்க சேது, உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? உங்களை எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கவும் முடியல, கால் பண்ணால் ரீச் பண்ணவும் முடியல. எங்கே தான் போனீங்க அப்படி?
வெயிட் வெயிட் வெயிட், என்னையும் கொஞ்சம் பேச விடுங்கங்க. அப்படி இல்லை, கொஞ்சம் வேலை விஷயமா ட்ரைனிங்க்காக வெளியூர் போயிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் தான் வந்தேன். வந்ததும் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வேலைக்கு கூட போகலை. ஃபர்ஸ்ட் உங்களை தான் பார்க்கணுமேன்னு உங்களை தேடி வந்திருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, ட்ரைனிங் அதனால தான் போயிருந்தேன். இனி ட்ரைனிங்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, முடிஞ்சது.
அப்படியா? எதுக்காக ட்ரைனிங் போயிருந்தீங்க?
ஆம், எதுக்காகன்னு இப்போ சொல்ல விரும்பலை, ஆனால் கூடிய சீக்கிரம் ஸ்வீட்டோடு வந்து சொல்லுவேன்.
ஒரு காலாவது பண்ணிருக்கலாம்லங்க.
சாரிங்க, பண்ணணும்னு தான் நினச்சேன். சரி நான் இங்கே இருக்கேன்னு சொன்னால் உங்கள் மனசு கஷ்டப்படுமோ என்னமோ தான் கால் கூட பண்ணல. சரி ஒரு குட் நியூஸோட நேரில் போய் மீட் பண்ணால் நீங்கள் இன்னும் ஹாப்பியாவீங்கன்னு சொல்லிட்டு தான் நேர்லேயே வந்தேன். ஆனால் குட் நியூஸை இப்போ சொல்லலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் சொல்கிறேன்.
என்னமோ, ஆனால் உங்களை இப்போ பார்த்தல எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
சரிங்க ராதிகா, நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல?
ம் நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம் சாப்பிட்டேனே. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க, இனி போய் தான் சாப்பிடணும். உங்களை மீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆதியும் பார்த்துட்டு போயிடலான் தான் வந்தேன். உங்களை பார்த்தாச்சு. இனி ஆதிக்கு கால் பண்ணி சொல்லணும். அவன் வருவான். வந்ததும் அவனையும் பார்த்துட்டு போயிட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிங்க, கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்ருங்க.
ஆ சரிங்க ராதிகா. அப்புறம் அபி பிரியாலாம் எங்கே? நீங்கள் மட்டும் இருக்கீங்க?
அவங்க இன்னும் வரல, இனிமே தான் வருவாங்க. நான் பஸ்ஸு சீக்கிரம் வந்தது அப்படியே வந்துட்டேன்.
ஆ சரிங்க ராதிகா. அத்தை அண்ணியெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆமாம், ரொம்ப தான் அக்கறை.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அக்கறை இருக்க போய் தானே கேட்குறேன். அது எப்படி எங்கள் அத்தை மேலேயும் எங்கள் அண்ணி மேலேயும் எனக்கு அக்கறை இல்லாமல் போயிடுமா? இருக்கிறதுனால தானே கேட்குறேன். சொல்லணுன்னா சொல்லுங்க, இல்லாட்டி நான் நேரில் வந்து பார்த்துக்கிறேன்.
அப்படி அக்கறை இருக்கிறவராக இருந்தால் நேரில் வீட்டில் போய் பார்க்கணும். இங்கேருந்து என்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு வேணும்னா வீட்டுக்கு வந்து பாருங்க, நான்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லாதீங்க போங்க. எனக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வழியாக தெரியாது. நான் நேர்லேயே வந்து பார்த்துக்கிறேன் எங்கள் அத்தையை. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ம் வாங்க, யார் வேண்டான்னு சொன்னது?
சரிங்க, அவங்க வர்ற வரைக்கும் நீங்கள் இப்படி ரோட்லலாம் நின்றுட்டுருக்க வேண்டாம். நீங்கள் காலேஜுக்குள்ளே போங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை காலேஜில் வச்சு பார்த்துக்கலாம்.
ம் சரிங்க சேது, நீங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காம சீக்கிரம் போய் சாப்பிடுங்க.
ஆ சரிங்க ராதிகா.
இனிமேலாவது கால் பண்ணுவீங்களா?
பண்ணுவேன், அதான் நம்பர் வாங்கிட்டேன்ல, கண்டிப்பாக கால் பண்ணுவேன்.
ம் சரிங்க சேது, நான் வர்றேன்.
ராதிகா பாய்.
ஆ பாய் சேது.
வா புவனா, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா? இந்த நேரத்தில் வந்திருக்க? அடா அதை ஏன்க்கா கேட்குற, காலையிலேருந்து அவ்வை சண்முகி மாதிரி கட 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 கடன்னு எல்லா பக்கமும் வேலை. ஒரு நிமிஷம் உட்கார்றதுக்கு நேரம் இல்லைன்னா பார்த்துக்கவேன். எந்திரிச்சதுலேருந்து ஒரே வேலை. இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பவும் தான் நிம்மதியாக இருக்குது. சரி அப்படியே உன்னைக்கிட்ட வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போயிடலாமேன்னு வந்தேன். ஏம்மா என்ன சமைச்ச? என்ன தேடி வைக்க, எது வச்சாலும் இங்கே உள்ளவளுகளுக்கு இறங்க மாட்டேங்குது. இதில் மூத்தவ என்னத்தை வச்சாலும் திண்டுக்குவா, அவ ஒரு குறையும் சொல்ல மாட்டா. வேலைக்கு போனாலும் அது வேணும் இது வேணும்னுவா. இப்போ வீட்டில் இருக்காளா, நான் படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு எதை கொடுத்தாலும் தின்றா அவ வாட்டில். அதுதே வேணும் இதுதே வேணும்லாம் கேட்க மாட்றா. சக்தி அப்படி கிடையாது. நம்ம என்னதையும் பாடுபட்டு சமைச்சு வச்சாலும் அங்கே போய் கேண்டீன்லதே வாங்கி திங்கணும்ன்றா. அப்படிப்பட்டவள் நம்ம என்ன செய்ய முடியும்? அவ ராதிகா அவ மட்டும்தான் லிஸ்ட் போடுவா, அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும்னு. நேற்று அவ கொடுத்ததே அந்த மெனு, சாம்பார் உருளைக்கிழங்கு. சின்னவ கொடுத்தா பெரியவளுக்கு இறங்குமா? சும்மாவே சக்திக்கும் ராதிகாவுக்கும் ஆகாது. இதில் ராதிகா சொல்கிறத சக்தி சாப்பிடுவாளா? அவ சொன்னான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால மேடம் இன்னைக்கு சாப்பாடே எடுத்துட்டு போலன்னா பாத்துக்கயேன். நீ ஏக்கா சக்தி கிட்ட போய் ராதிகா சொன்னான்னு சொல்ற? சும்மா இருந்தாலும் அவ வாட்டில கொண்டு போயிருப்பா. இப்ப பத்தியா? ஆமா நான் தான் சொல்றேன், இவ ஒருத்தி எனக்கு இதுவே வேலையா ஊர் ஊரா போய் மைக் செட்டு போட்டு சொல்றதுக்கு. அவதே வாயை வச்சுக்கிட்டு இல்லாம சொல்லியிருப்பா போல இருக்கு. சக்திக்கு ரசமும் உருளைக்கிழங்கும் தான் பிடிக்கும். ஆனா ராதிகாவுக்கு சாம்பார் உருளைக்கிழங்கும் பிடிக்கும். இவ்வளவு ஒருத்திக்காக ஆளுக்கு ஒவ்வொரு குழம்பு வைக்க முடியுமா சொல்றீ? ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கே நாக்கு தள்ளி போயிடுது. இல்லை ஒவ்வொருத்திகளுக்கும் புதுசு புதுசாக மெனக்கட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் பிடிச்சதை செய்யணும்னா எங்கிட்டையும் செய்ய முடியும்? வேலைக்கு தான் ஆள் வைக்கணும். உள்ளவங்களுக்கே சோறு திங்க முடியலை, காசு பத்த மாட்டேங்குது. இல்லை வேலைக்கெல்லாம் ஆள் வச்சா எங்கே போகிறது? நம்ம என்ன பெரிய மன்னர் பரம்பரையா வேலைக்கு ஆள் வச்சு சமைக்கிறதுக்கு? அதானே. அதே ஒரு தடவை சொல்லி பார்த்தேன், கேட்கல. போங்கடி எங்கிட்டு, நீங்கள் திண்டாலும் சரி திங்காட்டியும் சரி, நான் சமைச்சு வைக்க வேண்டியது என் கடமை, நான் அதை பண்ணிட்டேன். நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்கடின்னு. வேறு ராதிகாதையும் காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் சக்தி எடுத்துகிட்டு போகல, அங்கே சாப்பிட்டுக்குவா போல இருக்கு. சரிக்கா. ஆமாம், நீ என்ன சமைச்ச? நான் என்னத்தை வச்சேன், இந்த காய்கறி சோறுதேன். எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு குழம்பு சோறுனா ஆகாது. இந்த ஒரு சட்டியில் வைக்கிற சோறுனாத்தையும் பிடிக்கும் போல இருக்கு. எங்கிட்டு குழம்பு கொண்டு போனால் சிந்திட்டு வந்துடுதுகளா, அதனால குழம்பே கொண்டு போக மாட்டேதுங்க. ஒரு நாள் தக்காளி சாதம், புளி சாதம் இந்த மாதிரியே கட்டி கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு அப்படியே காய்கறி சோறு செஞ்சு கொடுத்து விட்டேன். அதெல்லாம் நல்லா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுங்க. பிடிச்சது கொடுத்தா அதெல்லாம் நல்லா சாப்பிட்றதுக்கா. எங்கே நமக்கு பிடிச்சதை வச்சோம்னா தானே டிப்பனில் சோறு அப்படியே திருப்பி கொண்டு வந்துடுதுங்க. சரி, அப்போ பிடிச்சதா செஞ்சு குடுறி. ஆமாம், டெய்லியும் பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறதுக்கு எங்கே போகிறது? இருக்கிறதத்தையும் திங்கணும் பிள்ளையானது. அது வேணும் இது வேணும்னா அடம் பிடிக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் தான் ஏன் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்பேன். நாளைக்கெல்லாம் அம்மா என்ன வச்சு தரேனோ அதையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு என்ன கூத்து பண்ண போதுகளோ.
ஏக்கா யாரோ கதவை தட்டுறாங்கக்கா. ஆமாடி, கதவு திறந்ததே இருக்கு, உள்ள வர சொல்லு. யார் அது? கதவு திறந்தே இருக்கு, வாங்க உள்ள. வாங்க நீ வாங்க, உட்காருங்க. வாங்கக்கா. ஆ வாரம்மா. சீதா இந்தம்மா கொண்டு போய் உள்ள வை. அட எதுக்கு அண்ணி இதெல்லாம்? நம்ம வீட்டில் எந்த சின்ன பிள்ளைய இருக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு? ஏன் அண்ணி இப்படி காசை போட்டு கையாக்கி கேட்டுக்கீங்க? அதுக்காக பார்க்க வரும்போது சும்மாவாமா வர முடியும்? வாங்கி வை இப்போ. போனா இதை கொண்டு போய் உள்ளே வச்சிருடி. அப்புறம் போகும்போது இதில் நாலஞ்சு எடுத்துக்கிட்டு போடி, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டுக்குவ. சீதா அதில் எல்லாமே ரெண்டு ரெண்டு பார்சல் தாம்மா இருக்குது. புவனாக்கும் சேர்த்துதே வாங்கிட்டு வந்தேன். அவள் எப்படி இங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும். வா வரையில அவளை மட்டும் எப்படி பார்க்க வச்சு கொண்டாட முடியும்? ரெண்டு ரெண்டு பார்சலாத்தையும் வாங்கியிருக்கேன். போனா அதுலேருந்து உனக்கு ஒரு பார்சல் எடுத்துக்கம்மா. அட என்னக்கா நீங்கள்? சரி பரவாயில்ல, விருப்பப்பட்டு வாங்கிட்டீங்க, வேண்டாம் நான் சொல்ல முடியும். ரொம்ப நன்றிக்கா. ஆ பரவாயில்லம்மா, இருக்கட்டும். வாங்க நீ உட்காருங்க. ஏக்கா இந்தக்கா சேரு, அக்கா உட்கார சொல்லுக்கா. நீங்கள் உட்காருங்கம்மா, எதுக்கு நிற்கிறீங்க? சீதா இன்னும் ரெண்டு சேர் எடுத்து போட்டு உட்காருங்க. பரவாயில்ல நீ இருக்கட்டும், நாங்கள் நின்றுக்கிறோம், நீங்கள் உட்காருங்க. ஆமாம், பிள்ளைங்க யாரும் வீட்டில் இல்லையா? இல்லை நீ பெரியவ தூங்குறா, வயிறு வலிக்குதா அவளுக்கு. சக்தி வேலைக்கு போயிட்டா, ராதிகா காலேஜ் போயிட்டா. நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கூட பாவம் பிள்ளைகளை லீவ் எடுக்க சொல்லியிருப்பேன். பிள்ளைய பார்க்கலான்னு வந்தீங்களோ? இல்லைம்மா, பிள்ளைய காலேஜுக்கு வேலைக்கும் போனதே நல்லது. பிள்ளைய இருக்க வேண்டான்னே நினச்சேன். அதுக்கு இல்லாதப்பயே ஒரு நாலஞ்சு வார்த்தை உங்ககிட்ட பேசிட்டு போயிடலாம்தே வந்தேன். ஆ சொல்லுங்க அண்ணி. நம்ம சின்ன பொண்ணுக்கும் சின்னதுரைக்கும் கல்யாணம் நடக்கும்போதே வெற்றிக்கும் சக்திக்கும் ஒரே மண்டபத்தில் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் கல்யாணத்தை முடிச்சிருவோமா? ஏக்கோ இவ்வளோ நாள் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், உன் அன்னைக்கு கேட்டுருச்சு போல இருக்கு. அந்த கடவுளாக பார்த்து அனுப்பி வச்சிருக்காரு. சரின்னு சொல்லிடு, அப்புறம் இதை விட்டால் நல்ல வாய்ப்பு கிடைக்காது பார்த்துக்க. வேஸ்ட்டாக உன் கௌரவம் கிவரவம்னு சொல்லிக்கிட்டு உன் பிள்ளை வாழ்க்கை கெடுத்துப்படாத நான் சொல்லிட்டேன். உடனே சரின்னு சொல்லிடு, ரொம்ப பிகு பண்ணாத சொல்லிட்டேன்க்கா. சக்தி வாழ்க்கை அடங்கியிருக்கு. வயசில் பெரியவங்க நீங்களும் அண்ணனும், நீங்கள் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும். அதனால நீங்கள் சொன்ன மாதிரியே கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்குலாம் ரெண்டு பொண்ணுக்கும் செய்ய முடியாத நீ, எங்களால் என்ன முடியுதோ அதையும் செய்ய முடியும். அப்புறம் சீர் கொடுக்கையில பார்த்துக்கிடுவோம்.
சரிம்மா, உங்ககிட்ட வரதட்சணையெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கல. உன் பிள்ளைகளை கொடுத்தாலே போதும். மற்றபடி நீ விருப்பப்பட்டா உன் பிள்ளைகளுக்கு செஞ்சுக்கலாம். அதுதே வேணும் இதுதே வேணும்னு மற்ற குடும்பம் மாதிரிலாம் உன்கிட்ட கேட்க மாட்டேம்மா. நீ எம்பிட்டு கஷ்டப்படுறன்னு இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் அது வேணும் இது வேணும்னு கேட்கலாமா? உன்கிட்ட இருந்தால் நீ செய்ய போகிற. இப்போ நீ கஷ்டப்படுற, நாளைக்கு நல்லா இருக்கிற நீ செய்வீல. அதனால் அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, என் பிள்ளைகளும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நீ உன் பொண்ணை கொடுக்குறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம், அதை சொல்லலாம் தான் வந்தேன். அப்புறம் பார்த்தா கவிதா சொன்னா இன்னைக்கு நாள் நல்லா இல்லைன்னு, இன்னும் ரெண்டு நாளையில நல்ல நாள் வருதுன்னு. நம்ம அன்னைக்கே போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்துடுவோமா? ஆ சரிங்க அண்ணி. அப்போ நான் சின்ன பொண்ணு ஜாதகத்தையும் சக்தி ஜாதகத்தையும் எடுத்துட்டு நீங்கள் சொல்கிற அன்னைக்கு சொல்கிற இடத்துக்கு வந்துடுறேன். ஆ சரி சீதா, இதை சொல்கிறதுக்குத்தே வந்தேன். பரவாயில்ல, நீயும் நல்ல விஷயம் சொல்லிட்ட. பாவம் பிள்ளைங்க இருக்கும்போது நம்ம இந்த விஷயத்தை கேட்டு எங்கே நீ முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா சக்திக்கு கஷ்டமாக போயிரும்ல. அதே பிள்ளையே இருக்கா வேலைக்கு போயிட்டாளான்னு கேட்டேன், பார்த்தா அவ இல்லை. அதுவும் ஒரு விதத்தில் நல்லது, நம்ம சர்ப்ரைஸ் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. ஆ சரிங்க அண்ணி, அப்போ என்னைக்கு போகிறோன்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நான் வந்துடுவேன். சரிம்மா, கவிதா கிட்ட கேட்டுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். சரி வரட்டுமா? ஏக்கா இருங்கக்கா, சாப்பிட்டு போயிடலாம். இல்லைம்மா, வீட்டிலேருந்து வரும்போதே சாப்பிட்டு வந்தேன். சரி நான் கிளம்புற நேரமாச்சு. அங்கே கவிதா ஒரு ஆளாக கடந்து மாடு ஆடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா. நான் போய் உதவி பண்ணணும் இல்லையா? ஆ சரிங்க அண்ணி. சரிக்கா, பார்த்து போங்க. ஏக்கா, எப்படியோ சக்திக்கும் நல்ல வாழ்க்கை அமைய போகுது. இதுக்கு கடவுளுக்கு தான் நீ நன்றி சொல்லணும். சக்தியும் சின்ன பொண்ணையும் கூட்டிகிட்டு போ. கோயிலில் போய் அவங்க ரெண்டு பேரையும் விளக்க போட சொல்லி சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வர சொல்லுக்கா. ஆ சரிடி, அப்போ வெள்ளிக்கிழமைக்கு போக சொல்லுவோம். சரிக்கா, அப்போ நீ பாரு, நான் வர்றேன். ஏ இருடி, எங்கள் அண்ணி வாங்கிட்டு வந்ததில் உனக்கும் தானே வாங்கி வந்திருக்காங்க, அதில் உன் பார்சலை எடுத்துக்கிட்டு போடி. ஆ சரிக்கா.